காலை தியானம் பிப்ரவரி 8, 2024. சூழ்நிலைக்கும் மேலானவர். சோதனையோடு கூட அதற்கு தப்பித்துக் கொள்ளும்படியான போக்கையே உண்டாக்குவார். 1 கொரிந்தியர் 10:13. விக்டர் என்பவர் ஆஸ்திரியா நாட்டை சார்ந்த மருத்துவர், மனோதத்துவ மருத்துவர். இவர் 1905ஆம் ஆண்டு பிறந்தார். 1938ஆம் ஆண்டு ஜெர்மனி ஆஸ்திரியாவில் தன்னோடு இணைத்துக் கொள்கிறார். 1939ஆம் ஆண்டு இரண்டாம் உலகப் போர் ஆரம்பிக்கிறது. 1940வது ஆண்டு விக்டர் தலைநகர் மருத்துவராக பணியாற்றுகிறார். 1941ஆம் ஆண்டு அவருக்கு திருமணமாகிறது. அடுத்த ஆண்டே மொத்த குடும்பமும் நாசிக்கு முகாம்களுக்கு கொண்டு செல்லப்பட்டனர். தன்னுடைய பெற்றோர், தனது இரு சகோதரர்கள், ஒரு சகோதரி, தன்னுடைய மனைவி எல்லோரும் வெவ்வேறு முகாம்களுக்கு கொண்டு செல்லப்பட்டனர். கர்ப்பிணியான தன் மனைவியை கட்டாய கருக்கலைப்பு செய்தது நிமித்தம் அவள் மரித்து போகிறாள். அதே ஆண்டு தன் 81 வயது தகப்பன் மரித்து போகிறார். 3 ஆண்டுகள் முகமுடித்து வெளியே வந்தபோது தனக்கு தெரிந்தது தன் தாயும் இரு சகோதரர்களும் கொல்லப்பட்டனர் என்று. தன் சகோதரி தப்பி எப்படியோ வேறு நாட்டிற்கு சென்று விட்டார். வெளியே வந்த பின் டாக்டர் தனது அனுபவங்களை கூறும்போது 200 பேர் மட்டுமே இருக்கக்கூடிய இடத்தில் 1500 பேர் அடக்கப்பட்டனர். 4 ஆண்டுகளுக்கு ஒரு முறை 150 கிராம் ரொட்டி மட்டுமே கிடைத்தது. ஆனாலும் முகாமைகள் ஒவ்வொருவரும் உதவி செய்து கொண்டும் நகைச்சுவையாக பேசி மகிழ்ந்து கொண்டும் பாடிக்கொண்டும் இருந்த வாழ்க்கைக்கு ஒரு நோக்கமும் அர்த்தமும் தெரிந்ததே பகிர்ந்து கொண்டோம். இப்படியாக அந்நாட்களை கடந்தோம். கிறிஸ்துவை ஜீவியத்திலும் இம்மாத்திரமாக சூழ்நிலைகளை சந்திக்கும் போது அந்த சூழ்நிலை கடினமாக இருந்தாலும் அவற்றை கடந்து போக செய்கிறார் நம் ஆண்டவர். எல்லா சூழ்நிலைகளும் தேவன் நம்மோடு கூட இருக்கிறார். தாங்கிக் கொள்ளவும் முடியாத எந்த சூழ்நிலையும் இல்லை. தேவனை மட்டும் நம்பி பொறுமையாய் இருப்பது அவசியம். மனுஷருக்கு நேரிடுகிற சோதனையெல்லாம் வேற சோதனை உங்களுக்கு நேரிடவில்லை. தேவன் உண்மையுள்ளவராய் இருக்கிறார். உங்கள் திராணிக்கு மேலாக உங்கள் சோதிக்கப்படுவதற்கு அவரிடம் கொடாமல் சோதனையை தாங்கத்தக்கதாக சோதனையோடு கூட அதற்கு தப்பித்துக் கொள்ளும்படியாக போக்கை உண்டாக்குவார். 1 கொரிந்தியர் 1:10-13 வாசிக்கிறோம். நல்ல பிதாவே, எங்கள் சூழ்நிலை மோசமாக இருந்தாலும் நீர் மாறாதவர் என்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம் என்று சொல்லி ஜெபிப்போம். என் அன்பா தேவாதி தேவனே ராஜா, நீர் அன்பானவர் அப்பா. நல்ல பிதாவே ராஜா, எங்களை கர்த்தா எப்படிப்பட்ட சூழ்நிலை நடந்தாலும் அப்பா தாங்கக்கூடிய சக்தி கொடுத்து எங்களை பலம் கொடுத்து எங்களை பாதுகாக்கிற தகப்பனா இருக்கிறபடி நன்றி கர்த்தா. அப்படிப்பட்ட ஸ்லாக்கத்தை வாசிக்கிற பிள்ளைகளுக்கும் கேட்கிற பிள்ளைகளுக்கும் தந்து வழி நடத்த வேண்டும் என்று மன்றாடி ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன்.